Trichy நாடாளுமன்ற மதிமுக வேட்பாளர் துரைவைகோவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக திருச்சி விமான நிலையம் வந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வபெருந்தகை செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி.
தேர்தலில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்?
பிரதமர் இந்தியாவில் எவ்வளவோ பெரிய வேலை இருக்கிறது. அவர் வசதிக்கு ஏற்ப தேர்தல் ஆணையத்திடம் அவருடைய சுற்றுப்பயண நிகழ்வுகளை ஒட்டி ஒரு கட்டம் முதல் ஏழு கட்டமாக தேர்தலை அவர் வசதிக்காக அவருடைய நிகழ்ச்சி நிரலுக்காக அறிவிப்பு செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் மாநகராட்சி தேர்தல், ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு எப்படி மாவட்ட தலைவர்கள் பரப்புரை செய்வார்களோ அப்படி சென்னைக்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்ந்து வருகிறார். எப்படியாவது தமிழ் மண்ணில் காலை பதிக்க முடியுமா என்ற ஒரு பேராசை இருக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தையும் பிரித்தாளும் கொள்கையில் ஈடுபட்டு இருக்கின்ற பிஜேபியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மண் சமூக விடுதலைக்கான மண், சமூக நீதிக்கான மண். ஆகவே ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம், பாஜகவுடைய பிரித்தாளும் கொள்கை, இந்தியர்களிடையே பிரிவினை ஏற்படுத்துதல், உள்நாட்டு மக்களை வெளிநாடு சக்திகளுக்கு விட்டு கொடுத்தல், வெளிநாட்டு சக்திகளிடம் நிதி பெறுதல், இப்படி போன்ற நாட்டிற்கு எதிரான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். ஒருபோதும் இந்த தேர்தலில இந்திய மக்கள் இப்படிப்பட்ட பாசிச சக்திகளை அனுமதிக்க மாட்டார்கள்.
ஆனா இப்ப கச்சத்தீவு பிரச்சனை என்பது வந்து உங்க கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு.
திருச்சி,
ஏன்னா வைகோ சொல்றாரு காங்கிரஸ் தான் வந்து தாரவாத்து கொடுத்துச்சு, திமுக தலைவர் எதிர்ப்பு தெரிவிச்சார் சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களோட கருத்து என்ன?
ஏன்னா ஏற்கனவே திருச்சி வந்து இப்போ காங்கிரஸாக இருந்தது.
ஒரு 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 தலைவர்களுக்கும் ஒரு ஒரு பார்வை, ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அந்த தேசத்தின் மீது ஒரு பார்வை வேணும், இந்த நாட்டின் மீது ஒரு பார்வை வேணும். அன்னை இந்திரா காந்தி அவர்களை வாஜ்பாய் அவர்கள், நரேந்திர மோடி தன்னுடைய குருவாகவும் தன்னுடைய தந்தையாகவும் தேசத்தின் அந்த கட்சியுடைய தலைவராகவும் ஏற்றுக்கொண்டவர் மோடி. ஆனால் மோடி ஏற்றுக்கொண்ட தலைவர் வாஜ்பாய் என்ன சொன்னார்? அம்மையார் எங்களுடைய தலைவி இரும்பு பெண்மணி என்று உலகம் முழுவதும் போற்றப்பட்ட அன்னை இந்திரா காந்தி அவர்களை துர்காதேவி என்று சொன்னார். துர்காதேவிக்கு என்ன சக்தி இருக்கிறதோ, என்ன ஆளுமை இருக்கிறதோ, அந்த சக்தியும் ஆளுமையும் இந்திரா காந்திக்கு இருக்கிறதுன்னு சொன்னார். அப்படின்னா அவர் தலைவர் வாஜ்பாய் சொன்னது தவறா, இவர் சொல்றது சரியா? இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஒரு அடியும் பார்த்து பார்த்து வைத்திருக்கிறார் அன்னை இந்திரா காந்தி.
கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்களே, வெஜ் பேங்கை பற்றி ஏன் பேச மாட்டேன்றாங்க? அதை ஏன் மறைக்கிறாங்க, மூடி மறைக்கிறாங்க? வாஜ்பாய் இந்த நாட்டோட பிரதமராக இருந்தவர், இன்று வரை இருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு இருக்க போவதில்லை, அது வேறு. ஆனால் வெஜ் பேங்க் என்றது என்ன? அது அது எதற்காக அன்னை இந்திரா காந்தி இந்தியாவுடைய கடல் எல்லையில் சேர்த்தார்? இன்னைக்கு அந்த வெஜ் பேங்க் என்ற எல்லையில என்னென்ன அபூர்வ கனிம வளங்கள், கடல் வளங்கள் இருக்கு, அது மாதிரி உலகத்துல எங்கேயாவது இருக்கா? அதை பத்தி ஏன் பேச மாட்டாரு? அவர்கிட்ட விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க, அகழ்வாராய்ச்சி பண்றவங்க இருக்காங்க, மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருக்காங்க. இவர்கள்லாம் வச்சு அது என்னங்க வெஜ் பேங்க் ஒன்று, கச்சத்தீவு ஒன்றுமே இல்லாத இடத்த கொடுத்துருக்காங்க. இந்த வெஜ் பேங்க் என்ற இடத்த கடல் பரப்பை நீடிச்சிருக்காங்க. இந்த வெஜ் பேங்க் வந்த பிறகு தான் சேது சமுத்திர திட்டம் என்று பேசப்பட்டுச்சு. இதெல்லாம் என்னன்றதை அவர் சொல்லட்டும் மக்கள்கிட்ட.
ஆனா இப்ப
ரெண்டாவது, ஏழு லட்சம் தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள், தொப்புள் கூடிய உறவுகள், இலங்கை தமிழர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வில மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்த வேண்டும் இலங்கை அரசிற்கும் தமிழர்களுக்குன்ற ரீதியிலும் இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. ஆகையால கச்சத்தீவை பற்றி பேசுபவர்கள் முதலில் வெஜ் பேங்கை பற்றி பேச வேண்டும்.
திருச்சி பாராளுமன்றம் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து இப்போ மதிமுக கொடுத்துருக்கிறீங்க. ஸோ இதனால தொண்டர்களுக்குள்ள அதிருப்தி இருக்கிறதா ஒரு கேள்வி. இது சம்மந்தமாக உங்கள் கருத்து சார்?
எங்க எங்க தலைவர்கள் இந்த தேசத்திற்காகவும் இந்த தேசத்தை காப்பதற்காக விட்டு கொடுத்தவர்கள். அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் ஒரு எனக்கு எனக்கு அந்த சங்கடம் இருக்கு, எங்களுடைய தலைவர் அவர், அவருக்கு வாங்கி கொடுக்க முடியலையே, இந்த தொகுதி போயிடுச்சேன்னு. இருந்த போதிலும் அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவர் தேர்தல் பணியாற்ற இருக்கிறார். அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. எங்கள் தலைமை, அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுகிறதோ அதன்படி அவர் செயல்படுகின்ற கண்ணியமான தலைவர்.
திருச்சி வேட்பாளருக்கு காங்கிரஸ் சார்பாக இது வரைக்கும் யாரும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க.
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோ வந்திருக்கமே, இப்போ வந்திருக்கு.
இது வரைக்கும் யாருமே வரல.
யா இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது.
இனி வரும் காலங்களில் யாரும் வருவாங்களா?
எங்க இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். எங்களுக்குள்ள யாருக்கும் மனமாச்சரியம் கிடையாது. சங்கடங்கள் இருந்துச்சு, எனக்கும் இருந்துச்சு அந்த சங்கடம். எங்கள் தலைவருக்கு
ஆனா இப்ப திமுக கூட்டணி வந்து சில பேருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் திருநாவுக்கரசர் கொடுக்கல, ஜோதிமணி கொடுக்கல, மாணிக் தாகூர் கொடுக்கல, சிதம்பரத்துக்கு கொடுக்கல, எல்லாம் பேச்சு ஒரு அடிப்படை. ஆனா இதை மீறி வந்து இந்த மூணு பேர் வாங்கிட்டாங்க. இந்த மூணு பேருமே தொகுதியில ஒரு கடுமையான எதிர்ப்பை வந்து சந்திச்சுட்டு வராங்க. இதை பத்திலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு எதிர்ப்பும் இல்லைங்க, ஒரு எதிர்ப்பும் இல்லை. ஒரு முதல் நாள் இரண்டாவது நாள் எல்லோருக்கும் ஒரு மனமாச்சரியம், சங்கடங்கள் இருக்கும். எல்லாருக்கும் இதயம்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு அவங்களுடைய சொந்த கருத்து, தோழர்களுடைய கருத்து, அவர்களுடைய உடன் இருந்தவர்கள் எல்லாம் பேசுவாங்க. இப்போ கடந்த ஒரு பத்து நாட்களாக முழு வீச்சில் பிரச்சாரம் சென்று கொண்டிருக்கிறது. எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு நான் துரை வைகோ அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய திருச்சிக்கு வந்திருக்கேன்.
இப்ப அவர் திருநாவுக்கரசருக்கு நம்ம சீட்டு வழங்கல.
நிர்மலா நிர்மலா சீதாராமனோட ஹஸ்பண்டு பிரபாகரன் மோடி ஜெயிச்சாருன்னா வந்து சர்வாதிகாரியாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட ரியாக்ஷன்?
ஜெயிச்சார்னால் அந்த பத்து வருஷமா எப்படி இருக்காரு? சர்வாதிகாரியா தான் இருக்காரு.
சிஏஏ எது கொண்டு வந்தார்? என்ஆர்சி எது கொண்டு வந்தார்? இந்தியாவுடைய மண்ணை லடாக் அருணாச்சல் பிரதேசில் இருக்க இருபதாயிரம் சதுரடி கிலோமீட்டரை எதுக்கு தாரை வார்த்தை கொடுத்துருக்காரு சீனாக்கு? கொடுத்தாரா இல்லையான்னு கேளுங்க. கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சீதாராமன் மட்டும் சொல்லலை, அவருடைய பிரபாகரன், அவருடைய மாநிலங்களவை உறுப்பினராக சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, இவர் இந்திய பிரதமராக இருக்கிறதுக்கு லாகில்ல, சீனா தூதுவரா நியமிச்சிடலாம், சீனாவுக்காக பேசிட்டு இருக்காருன்றாரு.
பிரபாகர்.
Thank you.
ஆனா இப்ப கச்சத்தீவை பத்தி சொன்னீங்க.
இப்போ சேது சமுத்திர திட்டம் செயல்படுமா? நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் வந்ததுன்னா?
கச்சத்தீவு பிரச்சனை வந்து எதிர்கட்சிகள் வந்து பெரிய பூதாகரமா உருவாக்குறாங்க. ஆனா அந்த பேட்ச் பேங்கை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பொதுமக்கள் ஏன் அந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்த முடியல உங்களால?
நாங்கள் நாங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி தொலைக்காட்சிகளாக அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று தாங்க கேட்குறேன். நாட்டில் மிகப்பெரிய முதல் முறையாக நான் வாய் திறக்கிறேன் திருச்சியில். மிகப்பெரிய ரகசியங்கள் இருக்குது. இந்த நாட்டு இன்னைக்கு வந்து வல்லரசு ஆனதுக்கு வல்லரசு பற்றி பேசுகிறதா ரகசியம் இருக்குது. இந்த ரகசியங்கள்லாம் சொல்ல முடியாது. ஏன் இருங்க, ஏன் வந்து தாரை வார்த்தை? நாங்கள் ஒரு ஹெவி வாட்டர்னு ஒன்று இருக்குது. இந்த ஹெவி வாட்டர் வந்து எப்படி வாங்க முடியும் இந்தியாவில் சொல்லுங்கள்? காங்கிரஸ் ஆட்சியில் தான் அணுகுண்டு கண்டுபிடிச்சோம். எப்போ கண்டுபிடிச்சோம்? மோடியா கண்டுபிடிச்சாரு, வாஜ்பாயா கண்டுபிடிச்சாரு, பொக்கரானில் வெடிச்சார ஒரு அணுகுண்டு, உலக நாடுகள் எல்லாம் தடை விதிச்சத. அதெல்லாம் யாருடைய கண்டுபிடிப்பு? இந்த தேசம் தலை நிமிர்வு தன்னிகரற்ற தலை இந்தியாவா மாறினது யாரு காரணம்? எவ்வளோங்க இரும்பு பெண்மணி ஏன் உலக நாடுகள்லாம் பயந்தாங்க அம் அன்னையா நம்முடைய அம்மையார் இந்திரா காந்தியை பார்த்து. இந்த ஹெவி வாட்டர்ன்றது எதுக்காக இருக்கு? அது எப்படி வாங்க முடியும்? எவ்வளோ ரகசியங்கள் இருக்கு. இதெல்லாம் வாய் திறந்து பேசுவாரா? இந்த நாட்டுடைய கட்டமைப்பு பல தியாகங்களால் ஏற்படுத்தப்பட்டது. அன்னை இந்திரா காந்தி தன் உயிரை கொடுத்திருக்கிறார் கொடையாக.
ஆனா இப்ப
மோடிக்கோ பாஜகவுக்கோ பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாதுங்க. தகுதி அற்றவர்கள் இருங்க.
கச்சத்தீவுங்கிறது
அண்ணாமலை என்பவர் இந்த தமிழ்நாட்டை தமிழரை காட்டி கொடுப்பவர். நான் கேட்கிறேன், அண்ணாமலை பேசுறாரு, தமிழ்நாட்டு மக்களை காட்டி கொடுக்கலாமா? நீ தமிழ்நாட்டுடைய ஒரு கட்சியோட தலைவர் தானே, துரோகி ஆகலாமா? உன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சோபா கரர்த்தே என்றவங்க பெங்களூர்ல சொல்றாங்க, இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் போட்டியிட போறாங்க வேற. அடுத்தது என்ன சொல்றாங்க? ராமேஸ்வரம் உணவு விடுதியில் குண்டு வைத்தவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள்ன்றாங்களாங்க. மோடி ஒரு கண்டிச்சிருப்பாரா தமிழர்களை கொச்சைப்படுத்தாத, தீவிரவாதின்னு சொல்லாதேன்னு? சரி, மோடி வேண்டாம், நீ தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்க அண்ணாமலையா வாயை திறக்கல? குடும்ப எரிச்சிருக்க வேண்டாம், மோடி கிட்ட சொல்லி அவங்கள கட்சியை விட்டு நீக்கி இருக்க வேண்டாம். தமிழர்கள்லாம் தீவிரவாதிகளா? அண்ணாமலையா வாய் திறக்கல இதுக்கு?
ஆனா இப்ப எழுபத்தி நாலு நடந்தது இந்த கச்சத்தீவு விவகாரம் ராணுவ ரகசியம், நாட்டோட ரகசியம்னு வச்சுக்கலாம். இப்ப அருணாச்சல பிரதேசத்துல இப்ப நீங்க குற்றம் சாட்டுறீங்க, அது ஏன் ராணுவ ரகசியம் நீங்க எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
அது எப்படி ராணுவ ரகசியம் ஆகும்? ஏங்க இருபதாயிரம் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டருங்க.
சில விஷயம் சொல்ல முடியாது.
நான் கேட்கிறேன், இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் லடாக் அருணாச்சல பிரதேசம் ஆக்கிரமணம் பண்ணியிருக்காங்க.
மேண்ட்ரின் லாங்குவேஜில் சீன மொழியில் முப்பது ஊருக்கு பேரை வச்சுட்டாங்க. ஏன் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? சொல்லுங்க. கட்சி இலங்கை ஏதாவது நம்ம இடத்த பிடிச்சிருக்கா? ஒரு இன்ச் இடம் சொல்லுங்க. நாம தான் பிடிச்சிருக்கோம். இந்திய கடற்பரப்பை அகலமாக்கியிருக்கோம். இதெல்லாம் இராணுவ ரகசியம், நாட்டுடைய ரகசியம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜெய்சங்கர் வெளியுறவு வெளி விவகாரத்துறை செயலாளராக இருக்கும்போது என்ன சொன்னார்? கச்சத்தீவை மீட்க முடியாது, அது கொடுத்தாச்சு, அது பல ஒப்பந்தங்கள் இருக்கு அதில் என்னாரு. இன்றைக்கு ஏன் வாயை திறக்கிறார்? அரசியலுக்காக. அரசியலுக்காக பேசுறவங்க நாட்டுக்காக பேசுனாங்க. நாங்களாம் நாட்டுக்காக பேசுறவங்க. பல ரகசியங்கள் இருக்கு. இந்த ஹெவி வாட்டர்னா என்னன்னு மோடியை கேளுங்க.
காங்கிரஸ் வேட்பாளரோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
சே சேது ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ண சொல்லி நீங்கள்
காங்கிரஸ் வேட்பாளரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் வித்தியாசத்தை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறும். காரணம் என்னன்னா, மோடி பத்தாண்டுகளுக்கு இதே திருச்சியில் வந்து பிப்ரவரி ஏழாம் தேதி வாக்குறுதி கொடுத்தார். ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றலை. சரி, அண்ணாமலையாவது கேட்கலாம்ல, தலைவரை ஓட்டு கேட்க வரீங்களே, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றலையேன்னு. இந்து இந்துன்றாரா, ராமேஸ்வரம் கோயிலை உலகம் தர வாழ்ந்த ஆலயமாக மாற்ற விடாரா, மாத்தினாரா? சேகர் பாபு பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
சார் சேது திட்டம் நிறைவேற்றுறதுக்கு அழுத்தம் கொடுப்பீங்களா உங்கள் ஆட்சி
ஆனா இப்ப
இதில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிற்கு என்னென்ன வளங்கள், நன்மைகள், எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டுமோ அதை அனைத்தையும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி
வந்ததுன்னா?
பாஜகவோட பிரச்சாரத்துல
முன்னெடுப்பார்.
ஆனா இப்ப திருநாவுக்கரசர்
நானூறு இடங்கள்ல தான் போய் நானூறு இடம் நானூறு இடம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட
அவங்க சொல்றது எதுவுமே செய்ய மாட்டாங்க சார். அப்படியே உல்டாவா பாருங்க, நானூறு இடம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறப்போகுது. முன்னாள் தேர்தல் தலைமை ஆணையர் குரோஷி ஒரு ட்வீட் போட்டிருக்கார், ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அதை பாருங்க.
ஆனா இப்ப இப்ப திருநாவுக்கரசர் வந்து ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு.
இரநூறு கீழே குறைஞ்சிருவாங்க.
அது அவருடைய சாதனையும் சொல்லியிருந்தாரு, சில வேதனையும் சொல்லியிருந்தாரு. அதுல ஒரு நாலு பேத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த நாலு பேர் யாருன்னு சொல்ல முடியுமா?
நமக்கு இருக்கும், உங்களுக்கு, எனக்கு, இவருக்கு, எல்லாருக்கும் நன்றி. Thank you. அவர் ஒரு நல்ல தலைவருங்க, ஒரு நல்ல ஆளுமை திருநாவுக்கரசர்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யாருன்னே சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? பிரதமர் வேட்பாளர் யாருன்னே சொல்லாம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க எந்த தேர்தலையும் பிரதமர் வேட்பாளர் சொல்லவே இல்லையே. ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க சொன்னோம்? சொல்லவே இல்லை, தேவையில்லை.